விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி பாரூக்கு முன்னுரை. இறைவாக்கினர் எரேமியாவின் செயலரான பாரூக்கு இந்நூலை எழுதினார் என்பது மரபு வழி செய்தி. வெவ்வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்ட 5 சிறிய தனித்தனி பகுதிகள் முறையாக தொகுக்கப்பட்டு கிமு முதல் நூற்றாண்டில் தனி நூலாக பாரூக்கின் பெயரில் வெளியிடப்பட்டன என்பர் அறிஞர். நூலின் மையப்பகுதி கவிதை நடையில் அமைந்துள்ளது. கடவுளையும் அவரது திருச்சட்டத்தையும் கைவிட்டமையே இஸ்ரேலர் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டதற்குரிய காரணம். எனவே அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு கடவுள் பால் மனம் திரும்பி உண்மை ஞானமாகிய திருச்சட்டத்தை கடைபிடித்து நடந்தால் கடவுள் அவர்களது அடிமைத்தனத்தை விரைவில் முடிவுக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு மீட்பை அருள்வார் என்னும் செய்தியை இந்நூல் வலியுறுத்துகிறது. எரேமியாவின் மடல் என அழைக்கப்படும் இறுதி பகுதி பிற இனத்தார் நடுவே பழக்கத்தில் இருந்த சிலை வழிபாட்டை வன்மையாக கண்டிப்பதன் மூலம் முழு முதற் கடவுள் மீது பற்றுறுதி கொள்ளுமாறு இஸ்ரேலரை தூண்டுகிறது. கிரேக்க மூலத்தில் பாரூக்கு 5ஆம் அதிகாரத்தை தொடர்ந்து புலம்பல் நூல் இடம்பெற அதன் பின்னரே எரேமியாவின் மடல் காணப்படுகிறது. இருப்பினும் உல்காத்தா எனப்படும் லத்தீன் பாடத்தை பின்பற்றி கத்தோலிக்க மரபு இம்மடலை பாரூக்கு 6ஆம் அதிகாரமாக பார்க்கிறது. நூலின் பிரிவுகள் 5. முதற் பிரிவு முகவுரை, அதிகாரம் 1, இறை வசனங்கள் 1 முதல் 9 வரை. இரண்டாவது பிரிவு எருசலேமுக்கு விடுவிக்கப்பட்ட மடல், அதிகாரம் 1, இறை வசனங்கள் 10 முதல் அதிகாரம் 3, இறை வசனங்கள் 8 வரை. மூன்றாவது பிரிவு ஞானத்தின் புகழ்ச்சி, அதிகாரம் 3, வசனம் 9 முதல் அதிகாரம் 4, இறை வசனம் 4 வரை. நான்காவது பிரிவு எருசலேமின் புலம்பலும் நம்பிக்கையும், அதிகாரம் 4, இறை வசனங்கள் 5 முதல் 5வது அதிகாரம் முடிய. ஐந்தாவது பிரிவு எரேமியாவின் மடல், அதிகாரம் 6.